மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்துடைய அடிப்படை அடிப்படை தூண்களாக, அடிப்படை விடயங்களாக நாங்கள் தௌஹீத், ரிசாலத், மஆத், அல்லாஹ்வை நாங்கள் முழுமையாக நம்புதல், இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்துக்கு ஏற்ப வாழ்தல், அடுத்ததாக நாங்கள் இவ்வுலகை விட்டு மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் அந்த மஆத் பற்றிய நம்பிக்கை. இந்த அடிப்படைகளிலே ஒரு அடியான் இந்த உலகிலே வாழும் போது அவனுடைய கடமைகளாக நாங்கள் மூன்று விடயங்களை பார்க்கின்றோம். இபாதா, ஹிலாஃபா, இமாரா. இபாதா என்றால் நாங்கள் அவனுக்காக முழுமையாக கட்டுப்பட்டு அவனுடைய சட்டத்திட்டங்களை முழுமையாக ஏற்று அவன் தவிர்த்தவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து வாழ்வது. அதனை நவீன கால இஸ்லாமிய அறிஞர் அந்த யூசுப் அல் கர்தாவி அவர்கள் குறிப்பிடும் போது அவர் குறிப்பிட்டார், காயத்துல் ஹுப்பி வ காயத்துல் ஹுலு. அதாவது இபாதா என்று குறிப்பிடும் போது அல்லாஹ்வுக்கு முழுமையாக பணிந்து அவனுக்கு முழுமையாக அன்பு காட்டி செய்யக்கூடிய அந்த கடமைகள் தான் இபாதா. நாங்கள் தொழுவதென்றால் அந்த தொழுகை ஆசையாக தொழ வேண்டும், முழுமையாக அல்லாஹ்வுக்காக பணிந்து நடக்க வேண்டும். அப்போதுதான் இபாதாவுடைய அந்த உண்மையான பூர்ணத்துவம் நிறைவேறுகின்றது என்று ஆஹ் அவர் இறையடி சேர்ந்த யூசுப் அல் கர்தாவி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு தெரியும் இமாரா, இந்த பூமியை நாங்கள் செவ்வனே வளப்படுத்தி திறனுள்ளதாக எங்கள் எங்களுக்கு வாழ்வதற்கு ஏற்ற விதத்திலே நாங்கள் பூமியை சரியாக அமைத்துக் கொள்வது, வளப்படுத்திக் கொள்வது இமாரா. அதே போன்று ஹிலாஃபா. ஹிலாஃபா என்றால் இந்த பூமியிலே நாங்கள் வாழும் போது அல்லாஹ்வை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் எங்க செல்ல வேண்டும், எனது பணி என்ன, இந்த நான்கு வினாக்களுக்கும் மிகச் சரியான விடையை நாங்கள் அறிந்து தெரிந்து வாழக்கூடிய நிலைதான் ஹிலாஃபா. நான் அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்தேன், என்னுடைய பணி அல்லாஹ்வை பிரதிநிதித்துவ வேண்டிய பணி, நான் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே தான் நான் செல்ல வேண்டும். எனவே இது போன்ற விடயங்களை நாங்கள் சரியாக விளங்கி வாழ்வதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை, ஒரு அடியான் செய்ய வேண்டிய அடிப்படை விடயங்கள். அந்த வகையிலே இன்றைய நாள் நாங்கள் மார்க்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது போன்று யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிர், நீங்கள் இலகுபடுத்துங்கள், கஷ்டப்படுத்த வேண்டாம். பஷிரு வலா துனஃபிர், நீங்கள் சுபசோபனங்களை சொல்லுங்கள், விரண்டோடுவதற்கு செய்ய வேண்டாம் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கருத்துக்கொப்ப நாங்கள் ஒரு பிரயாணிகள், எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே கற்கக்கூடிய மாணவர்கள் என்ற வகையிலே பிரயாணத்தோடு அதிகம் தொடர்பு பட்டவர்கள் என்ற அடிப்படையிலே பிரயாணத்திலே காணப்படக்கூடிய சலுகைகள், அங்கே காணப்படக்கூடிய எங்களுக்காக அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழிகாட்டல் என்ன என்பது பற்றிய சுருக்கமான ஒரு விளக்கத்தை சற்று நாங்கள் பார்ப்போம். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, சேர்த்து தொழுதல் எங்களுக்கு தெரியும், சேர்த்து தொழுவது என்ற விடயம் இஸ்லாத்திலே அங்கீகரித்த ஒரு விடயம். அது பிரயாணத்திலே மாத்திரமல்ல, மஸ்ஜிது நபவியிலே மழை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மழையின் காரணமாக கூட சேர்த்து தொழுதுள்ளார்கள். எனவே சேர்த்து தொழுவதிலே எங்களுக்கான சலுகை காணப்படுவது போன்று சுருக்கி தொழுதல் சம்பந்தப்பட்ட விடயத்திலே நாங்கள் அதனை சற்று யோசித்து அதனுடைய ஃபிக்ஹ் ரீதியாக நாங்கள் அதனை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் போது அந்த சுருக்கி தொழுதல் விடயத்திலே இமாம்களுக்கு மத்தியிலே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரையறுத்து இதுதான் என்று கூறாததன் கூறாமல் அந்த அந்த எங்களுக்கு வழிகாட்டியதன் அந்த நன்மைகள் தான் இமாம்கள் மத்தியிலே இதற்கு இந்த விடயத்திலே கருத்து வேறுபாடு கொண்டுள்ளார்கள். இமாம் ஜர்கசி ரஹ்மத்துல்லா குறிப்பிடுவது போன்று கருத்து வேறுபாடு என்பது ஒரு சொகுசான கதிரை போன்றுதான், சுத்தக்கூடிய ஒரு வசதியான கதிரை போன்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாபியங்களுடைய சஹாபாக்களுடைய கருத்தின்படி உம்மத்தி ரஹ்மா, எமது சமூகத்துடைய ஒரு அருள் தான் கருத்து வேறுபாடு. அந்த வகையிலே எங்களுக்கு அதனால் பல்வேறு நன்மைகள் காணப்படுகின்றன. எனவே அறிஞர்களுக்கு மத்தியிலே சுருக்கி தொழுதல் தொடர்பாக தூரத்திலும் காலத்திலும் பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. பெரும்பான்மையான இமாம்கள் சுருக்கி தொழுவதற்குரிய காலம் நான்கு நாட்கள் என்று வரையறுத்து கூறியுள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா அந்த சம்பவத்திலே நான்கு நாட்கள் சுருக்கி தொழுவதாக கூறப்படக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் நான்கு நாட்களாக சுருக்கி தொழலாம் என்ற கருத்தை ஆஹ் பெரும்பான்மையான அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாவது கருத்தாக எங்களுக்கு தெரியும், ஹனஃபி மதுஹபினர் சுருக்கி தொழுதலுக்குரிய கால எல்லையை பொறுத்தவரையில் பதினைஞ்சு நாட்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று இந்த ஃபிக்ஹ் துறையிலே மிக துறை சார்ந்த இப்னுல் கையும் இப்னுல் இமாம் இப்னு தைமியா போன்ற மிக முக்கியமான அறிஞர்கள் சுருக்கி தொழுவது தொடர்பாக குறிப்பிடும் போது அல் குர்ஆனின் சுன்னாவிலும் எந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே சரியாக இதுதான் என்று கூறாத வரை நிலையிலே காலம் தூரம் வரையறுத்த ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையிலே அல் மஷக்கா தஜ்லிபு தைசீர், கஷ்டம் இலகுவை வேண்டி நிற்கின்றது என்ற அடிப்படையிலே பிரயாணத்திலே சுருக்கி தொழுவதற்கான அந்த நிபந்தனைகள் காணப்படுவதில்லை, அதற்கான சலுகைகள் தான் காணப்படுகின்றன என்று அந்த அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இன்னும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மக்கா வெற்றியின் போது பதினெட்டு நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கி தொழுததாக ஆதாரங்கள் காணப்படுகின்றன. தபூக் யுத்தத்தின் போது இருபது நாட்கள் சுருக்கி தொழுததாக ஆதாரங்கள் காணப்படுகின்றன. எனவே வரையறை செய்ய முடியாத சுருக்கி தொழுவதுடைய கால அளவை என்ற கருத்திலே அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அதற்காக சஹாபாக்களுடைய ஆதாரங்களை அவர்கள் எடுக்கின்றார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு மாதங்கள் சுருக்கி தொழுதுள்ளார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு வருடங்கள் கால அளவிலே சுருக்கி தொழுதுள்ளார்கள் என்று, அதே போன்று நான்கு கலீஃபாக்களும் இந்த ருக்ஸாவை, இந்த சலுகையை பயன்படுத்தியுள்ளார்கள் என்ற கருத்திலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, அதே போன்று எங்களுக்கு தெரியும் ஃபிக்ஹ் சுன்னா என்ற ஒரு ஒரு கிரந்தம் காணப்படுகின்றது. ஃபிக்ஹ் சம்பந்தமாக அனைவருக்கும் பரிச்சயமான சையீத் ஷாபிக்குடைய அந்த ஃபிக்ஹ் சுன்னாவில வலவு சினீன் என்ற அந்த சொல் பாவிக்கப்பட்டுள்ளதால் பல காலங்கள் ஒரு குறிப்பிட்ட வரையறை கூற முடியாத அளவு சுருக்கி தொழ முடியும் என்ற கருத்திலே கூறப்பட்டாலும், நவீன கால அறிஞர்கள் அல் தர்உல் மஃபாசித் வஜல்புல் மசாலிஹ் என்ற விதியின் அடிப்படையிலே தீமைகள் நகர வேண்டும், நலவுகள் மஸ்லா சமூக நலன்களை அடிப்படையிலே பார்க்கும்போது, ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது வரையறையற்ற அடிப்படையிலே சுருக்கி தொழுவதற்கு வைத்து விட்டால் சமூகத்திலே பொதுவாக பள்ளி வாயில்களுக்கு வரக்கூடியவர்கள் குறைந்துவிட்டு சமூகத்தோடு சேர்ந்து வாழ்பவர்கள், சமூகத்தோடு சேர்ந்து இந்த தொழுகையை உயிரோட்டமாக தொழக்கூடியவர்கள் குறைந்துவிடும் என்ற அடிப்படையிலே ஒரு ஏகோபித்த ஒரு கருத்திலே அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஷாஃபி மத்ஹபுடைய பெரும்பான்மையானவருடைய அந்த கருத்தின் அடிப்படையிலே சுருக்கி தொழுவதற்காக ஒரு காலம், ஒரு குறுகிய காலம், நாங்கள் ஒரு பிரயாணத்திலே சென்றால் அந்த குறுகிய காலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மஸ்லஹா அடிப்படையிலே அந்த கருத்தை எடுக்கலாம். அதே நேரம் நீண்ட காலம் நாங்கள் ஒரு தொழிலுக்காக அல்லது படிப்புக்காக பல வருடங்களாக நாங்கள் அந்த இடத்திலே சென்று வாழ்வதென்றால் அந்த இடத்திலே சுருக்கி தொழுவதை நாங்கள் இல்லாமல் சமூகத்தோடு இருக்கக்கூடிய பள்ளி வாயிலே சேர்ந்து நாங்கள் தொழலாம் என்ற கருத்தை தான் அதிகமான அறிஞர்கள் இந்த சமூகத்துடைய மஸ்லா அடிப்படையிலே கூறுகின்றார்கள். ஆனால் முற்போக்காக இப்னு கையூம் அதே மாதிரி இப்னு தைமியா போன்றவர்கள் குறிப்பிட்டுள்ள கருத்தை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் பாமரர்கள் அல்லது சமூகத்திலே இருக்கக்கூடியவர்கள் சரியாக அவர்கள் மார்க்கத்தை எங்களுக்கு தெரியும். ஒரு மனிதன் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்றால் அவர்கள் தொழுகையை மிகச் சரியாக பேணி வாழ வேண்டும். தொழுகை என்பது மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை தடுக்கக்கூடியது. ஒரு மனிதன் சரியாக தொழுது கொண்டிருந்தால் அவன் உலகிலே வெற்றி பெறுவான், மறுமையிலும் வெற்றி பெறுவான்.
மறுமையிலே முதலாவது விசாரிக்கப்படுவது முதலாவது விசாரிக்கப்படுவது தொழுகையாகும். சுவனத்தின் திறவுகோல் தொழுகையாகும், மார்க்கத்தின் தூண் தொழுகையாகும். எனவே அந்த வகையிலே அன்பின் சகோதரர்களே, நாங்கள் முடியுமான அளவு நாங்கள் எங்களுடைய தக்வாவின் அடிப்படையிலே இதனை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அந்த அடிப்படையிலே பார்க்கும் போது ஒரு குறுகிய ஒரு பயணம் என்றால் அந்த பயணத்திலே நாங்கள் சுருக்கி சுருக்கி தொழுது கொள்ளலாம். ஆனால் இரண்டு மூன்று வருட காலமாக ஒரே விதத்திலே நாங்கள் இருப்போம் இருப்போம் என்றால் அந்த இடத்திலே அவர் ஒரு முக்கியம் போன்று, ஒரு அந்த ஊர்வாசி போன்று இருப்பதால், அவர் ஒரு பிரயாணி என்ற அந்த அந்தஸ்து இல்லாமல் போவதால் அவர் அந்த இடத்திலே வளமையாக தொழுவது போன்று தொழுது கொள்ளலாம் என்ற கருத்தை தான் நாங்கள் இங்கே மிக சமூகத்துக்கு பொருத்தமான கருத்தாக கண்டுகொள்ள முடியும். ஆனால் எங்களுக்கு தெரியும், சலுகைகள் காணப்படுவதை நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே இந்த விடயத்தை நான் உங்களுக்கு இந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே அந்த கருத்துக்களை நான் குறிப்பிட்டேன். அதே போன்று அன்பின் சகோதரர்களே, தூரம் சுருக்கி தொழுவதற்கான தூர அளவு, காலம் எவ்வளவு தூரம், ஹனஃபி மதுஹபுடைய கருத்தின்படி மூன்று நாட்கள் பிரயாண தூரம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் இந்த மூன்று நாட்கள் பிரயாணம் என்பதற்கு ஆதாரமாக மஹ்ரமி இல்லாமல் பிரயாணம் மூன்று நாட்கள் பெண்கள் செல்லலாம் என்ற அந்த ஆதாரத்தை எடுத்துள்ளார்கள். ஆனால் அந்த ஆதாரத்திலும் அதற்கு முதல் முற முரணாக ஒரு நாள் மஹ்ரமி இல்லாமல் ஒரு பெண் ஒரு நாள் தான் செல்ல முடியும் என்ற கருத்தும் காணப்படுகின்றது. அதே போன்று எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பயணத்திலே பாலைவனத்திலே அன்று சஹாபாக்கள் ஒரு பயணம் செய்யும் போது பாதணியை அணியும் போது உரு செய்துவிட்டு பாதணியை அணிந்தால் மூன்று நாட்கள் வரை சென்ற பிறகும் காலுக்கு மசு செய்து விட்டு பாதணியை மசு செய்து விட்டு தொழுவார்கள், காலுறை அணிந்து கொண்டு அவர்கள் தொழுவார்கள். எனவே அந்த ஆதாரத்தையும் இவர்கள் ஹனஃபி மதுஹபினர் எடுத்துள்ளார்கள். பொதுவாக சலுகைகள் ருக்ஸாக்கள் மூன்று நாட்களுக்காக காணப்படும் என்ற அடிப்படையிலும் ஹனஃபி மதுஹபினர்கள் எடுத்துள்ளார்கள். ஆனால் ஜும்ஹூர் என்று கூறக்கூடிய யோபித்த அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே பார்க்கும் போது எங்களுக்கு தெரியும், நா அர்பஅத்து புருத், நாலு புர்துகள், அதாவது இன்று புத்தகங்களிலே காணப்படக்கூடிய ஷாஃபி மதுஹபுடைய அடிப்படையிலே காணப்படக்கூடிய நாற்பத்தி எட்டு மைல் அல்லது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் அல்லது தொண்ணூறு கிலோமீட்டர் அளவான அந்த கால பகுதி. எனவே அன்பின் சகோதரர்களே, மக்காவிலிருந்து தாயிஃப் வரை செல்லும் தூரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் நாலு புர்துகள் என்று. எனவே அந்த அடிப்படை கருத்தை தான் ஷாஃபி மதுஹபினர், ஹனஃபி மதுஹபினர், மாலிக் மதுஹபினர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படை கருத்தை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கும் அப்பால் லாஹிரி மதுஹப் என்று கூறக்கூடியவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இமாம் இப்னு ஹஸ்ம் போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், அவர்களுடைய கருத்தின்படி ஒரு மைல் ஒரு தூரம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இப்னு தைமியா, இப்னு கையும் போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நல்ல ஒரு ஒரு தரமான ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இந்த குர்ஆன் சுன்னா ஆதார அடிப்படையில் அவர்கள் பகுத்து ஆய்வு செஞ்சு இஜ்திஹாத் அடிப்படையில் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு வரையறை செய்ய முடியாது, சுருக்கி தொழுவதற்குரிய தூரத்தை வரையறை செய்ய முடியாது. பிரயாணம் கஷ்டமா இருக்கும் போது அந்த சலுகை எங்களுக்கு அதனால் மஷக்கா தஜில்பு தைசீர், கஷ்டம் இலவை வேண்டியிருக்கின்றது என்ற அடிப்படையிலே எங்களுக்கு சுருக்கி தொழ முடியும், இதனை வரையறை செய்ய முடியாது என்று. ஆனால் மதிப்புக்குரிய அன்பி சகோதரர்களே, நாங்கள் எந்த விடயத்தை செய்வதென்றாலும் இஸ்லாமிய அந்த ஷரியா அறிஞர்களுடைய எல்லோருடைய கருத்தையும் எடுத்து மிக பாரமான கருத்தை எடுத்து தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எனவே அந்த வகையிலே எங்களுக்கு தெரியும், சமூக நலனை கருத்தில் கொண்டு சிரமம் மாத்திரம் நீங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பார்க்கும் போது ஷாஃபி மதுஹபினுடைய கருத்து சால பொருந்தும். இன்று சமூகத்திலே அனைவரும் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய எழுபத்தஞ்சு தொண்ணூறு கிலோமீட்டர் அளவு அந்த கால எல்லையை நாங்கள் எடுத்துக்கொள்வது மிகச் சரியா இருக்கும் என்ற கருத்திலே தான் எங்களுடைய நாட்டு அறிஞர்கள் அனைவர்களும் ஒன்றுபடுகின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, நீங்கள் கல்வியை மேம்பட படிக்கக்கூடியவர்கள் என்ற வகையிலே கருத்து முரண்பாடு அருள் என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த விடயங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்னுல் கையும் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிற அந்த கருத்தை நாங்கள் உண்மையிலே செய்யும் போது எங்களுடைய மனசாட்சி உண்மையாக இருக்க வேண்டும். சலுகையை துஷ்பிரயோகப்படுத்தக்கூடாது. நாங்கள் எப்போதும் சுருக்கி தொழுது கொண்டிருக்க கூடாது. சமூகத்திலே பள்ளி இன்று இங்க இந்த பல்கலைக்கழகத்திலே இந்த ஜும்மாவுடைய ஏற்பாடு நடைபெறுவதால் இந்த இஸ்லாம் அல்லாதவர்கள் கூட பெரிய ஒரு கௌரவத்தை தந்து அவர்கள் අද සිකුරාදා දවස ජුම්මා පල්ලියේ ඔයගොල්ලෝ යන්න යාඥා කරනවා කියලා அப்படி அந்த அவங்க அதனை வரவேற்கக்கூடிய அளவுல வரவேற்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த வகையிலே மஸ்லஹா சமூக நலனை நாங்கள் பார்க்க வேண்டும். இஸ்லாத்திலே ஃபிக்ஹ் கலையிலே காணப்படுகின்ற அடிப்படைகளை சிலதை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அவை மந்திர கோள்கள் போன்று அல் உமூர் மிக மக்காசிதிஹா, செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து அமையப்பெறுகின்றன. எனவே எங்களுடைய செயல்கள் எங்களுடைய அல் மக்ச தூய்மையான எண்ணங்களை பொறுத்து தான் காணப்படுகின்றன. வெள்ளிக்கிழமையிலே நீங்கள் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், அங்கே நோக்கத்தை பார்க்க வேண்டும். அந்த நோக்கம் என்ன? நாங்கள் அல்லாஹ்வோடு தொடர்பு படக்கூடியது. அங்க வியாபாரம் மட்டுமல்ல, படிப்பித்தலை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். அந்நிய மதத்தவர்களுக்கு ஏச வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய அவர்கள் உங்களுடைய மதத்துக்கு ஏசினால் அது நீங்கள் இந்த உங்களுடைய மதத்துக்கு ஏசிக் கொண்டதற்கு சமனாகும். அங்கே நோக்கத்தை பார்க்க வேண்டும். நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவோம் மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை தடுப்பதற்காக. நோன்பை கடைபிடிப்போம் தக்குவாவை ஏற்படுத்துவதற்காக. எனவே எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு பர்பஸ், ஒரு நோக்கம், ஒரு மக்சத் காணப்படுகின்றது. எனவே அந்த வகையிலே தான் நாங்கள் அடிப்படை சட்ட விதிகளை நாங்கள் பார்க்க வேண்டும். தீமை நகர வேண்டும், நன்மைகள் வர வேண்டும். இருக்கக்கூடிய ஆதாரபூர்வமானவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
எனவே இது போன்ற அதே போன்ற கஷ்டம் இலகுவை வேண்டி நிற்கின்றன. அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களும் நல்லவர்கள், அடிப்படையில் அனைத்தும் ஹலாலானது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சுன்னாவிலே எவை ஹராம் என்று குறிப்பிடுகின்றோ அவை மாத்திரம். எனவே ஹலாலான வட்டம் விசாலமானது, அதிலே சில புள்ளிகள் தான் ஹராமானது. எனவே இது போன்ற அடிப்படை அந்த கோட்பாடுகள் கவாயிதுகள் தெரிந்திருப்பது இஸ்லாத்தை சரியாக வழிநடத்துவ நடைமுறைப்படுத்துவதற்கு இலகுவாக அமையும். எனவே அந்த வகையிலே அதிகமான சலுகைகள் காணப்பட்டாலும் நாங்கள் சமூக நலனை அடிப்படையாக வைத்து ஒரு குறுகிய ஒரு நாங்கள் ஒரு குறுகிய வரையறை சாதாரணமாக இங்கிருந்து சிறியதொரு இடத்துக்கு சென்று சுருக்கி தொழுவதை விட ஷாஃபி இமாம் அவர்கள் குறிப்பிடுவது போன்று எழுபத்தி அஞ்சு தொண்ணூறு கிலோமீட்டர் அளவு அந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு வரையறையை வைத்து அதன் பிறகு நாங்கள் சுருக்கி தொழக்கூடியவர்களாக இருப்போம் என்றால் அது சால சிறந்ததாக அமைய பெறும். அதே நேரம் அன்பின் சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் மக்காசிதிலே வரக்கூடிய மதுசாரம், உதாரணமாக நான் ஒரு இடத்தை குறிப்பிடுகிறேன். மதுசாரம் தடுக்கப்பட்டது, எங்க ஏன் தடுக்கப்பட்டது என்று அதற்குரிய மக்காசிதிகளை குறிப்பிடும் போது அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள், அங்கே மதுசாரம் குடிப்பவர்களுடைய நிலையை பாருங்கள். மதுசாரம் குடிப்பதால் மார்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும், அவருடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்படும், அவருடைய பரம்பரைக்கு பாதிப்பு ஏற்படும், அதே போன்று அவருடைய பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படும், அவருடைய ஆன்மாவுக்கு பாதிப்பு ஏற்படும். எனவே அதனால் தான் இஸ்லாம் அதனை ஹராம் என்று கூறியுள்ளது என்று. எனவே ஒவ்வொரு கடமைகளும் ஒவ்வொரு விடயத்துக்கும் நோக்கங்களை பிரதிபலிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் மார்க்கம் காணப்படுகின்றது. எனவே அன்பின் சகோதரர்களே, நாங்கள் எங்களுக்கு அதிகமான சலுகைகளை அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களூடாக தந்துள்ளார். எனவே அந்த வகையிலே நாங்கள் தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலும் பேணி நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். தொழுகை நிச்சயமாக எங்களை மறுமையிலே சுவர்க்கத்துக்கு கொண்டு செல்வதற்கான அடிப்படையாகும். நாங்கள் அஞ்சு நேரமும் சரியாக தொழுது கொண்டிருந்தால் ஒரு அடுத்த சகோதரனுக்கு இவருக்கு ஈமான் உள்ளது என்று சாட்சி கூறலாம். இஸ்லாத்துடைய அடிப்படை விதிகளிலே நாங்கள் ஈமானை தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் உலூஹியா என்று நாங்கள் கூறுகிறோம். அந்த உலூஹியா என்று கூறக்கூடிய விடயம் என்ன என்றால் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தினால் தான் ஈமான் உள்ளது என்று அர்த்தம். வெறுமனே ஜாஹிலியா கால மக்களும் மழை பொழிகிறது என்றால் இதற்கு பின்னால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். ஆனால் அல்லாஹ்வை நம்பி ஒருவர் அதனை செயல் ரூபத்திலே கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய ஈமான் உண்மையிலே உயிரோட்டமானதான ஈமான் கொண்டவர்களாக நாங்கள் மாறுவோம். அந்த வகையிலே தான் நாங்கள் எந்த நேரமும் கிடைத்துள்ள சலுகைகளை சேர்த்து தொழுவது, சுருக்கி தொழுவது போன்ற சலுகைகளை நாங்கள் சரியாக பயன்படுத்தி எங்களுடைய தொழுகைகளை நாங்கள் சரியாக அமைத்துக் கொள்ளும் போது அல்லாஹ் தாலா இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தருவான், பொருத்தமான கூலியை தருவார். அல்லாஹ் தாலா எங்களுடைய பாவங்களை மன்னித்து நாங்கள் கலந்துரையாடக்கூடிய இந்த விடயங்களுக்கு மறுமையிலே மீதான் என்ற தராசிலே பாரம் கூடிய நிகழ்வாக மாற்ற வேண்டும் என்று கூறி நாங்கள் இந்த சுருக்கமான குத்துபாவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் தாலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கல்விக்காக பயணித்துள்ளோம். இந்த பாதை அல்லாஹ்வுடைய பாதையாகும். எனவே இந்த பாதையிலே நாங்கள் வெற்றியுள்ளவர்களாக மாற அந்த பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக.